தேவ பிள்ளை ரட்சிக்கப்பட்ட அந்த ரட்சிப்பின் அனுபவத்தை ஒரு நாள் விட்டுவிடக்கூடாது. எங்கேருந்து தூக்கினாரோ, எங்கேருந்து எடுத்தாரோ, அது ஒரு நாள் நாம் மறந்து விடவே கூடாது. ஆமென். ஒரு நாள் மறந்து விடக்கூடாது. தாவீது சொல்லுவான், உளையான சேற்றில் என்னை தூக்கி எடுத்தான். எங்கேருந்து தூக்கி எடுத்தாரா? ஆடி பாடி துதிச்சு கொண்டு ராஜ அபிஷேகம் கிடச்சிச்சு, தேசத்தையும் ஆளுகிற பெரிய பொறுப்பு கிடைத்தது. ஆனால் உடன்படிக்கை பெட்டி வரும்போது தேவனை துதித்து ஆடி பாடி துதித்து கொண்டிருக்கிறான். தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறான். உடன்படிக்கை தேசத்திற்கு அவசியம் என்று அறிந்தவன் தாவீது. கரங்களை தட்டுவோமா? சவுலின் நாட்களில் உடன்படிக்கை தேடாமல் போய்விட்டேன். ஆனால் இன்றைக்கு அரசாங்கத்தில் தேவ சமூகத்தில் வந்திருக்க என்னை என் ராஜ்யம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால், என் ஜனங்கள் நிம்மதியாய் வாழ வேண்டுமானால், அந்த நாட்களை உடன்படிக்கை பெட்டி ஆசீர்வாதத்தின் பெட்டியாய் காணப்பட்டது. ஆமென் சொல்லுவோமா?